Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பாலிட்டியில் பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். ஸோ 3ல் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர். ஸோ Governor பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர், who appoints the governor of state. So ஒரு மாநிலத்தோட ஆளுநரை யார் நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர். ஸோ குடியரசுத் தலைவர் தான் வந்து ஆளுநரை வந்து ஒரு மாநிலத்திற்கான ஆளுநரை வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆளுநரோட தகுதிகள் அப்படின்றத பற்றி எந்த ஆர்டிக்கல்லாம் சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் 157 மற்றும் 158. ஸோ இதில் வந்து அவருடைய தகுதிகள் பற்றி சொல்கிறாங்க. அதாவது 5 வருடம் வந்து அவர் வந்து பதவியில் வந்து இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து 35 வயதுக்கு மேற்பட்டவராக வந்து இருக்கணும். அண்ட் then ஆளுநரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசியலமைப்பு தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரசியலமைப்பு தலைவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அரசியலமைப்பின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீட்டிப்பார். மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஸோ கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் இருப்பார், பதவியில் நீட்டிப்பார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆளுநரை வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுவாங்க. ஸோ 5 வருடங்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த 5 வருடங்கள் மட்டுமல்லாமல் குடியரசுத் தலைவர் வந்து விரும்பினாரு அப்படின்னா அந்த ஆளுநரை வந்து இன்னும் பதவி காலம் வந்து நீட்டிக்கலாம். அண்ட் then காரணம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஸோ இது கரெக்டு தான். ஸோ கூற்றும் காரணமும் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டப்பிரிவு மாநில ஆளுநரின் சிறப்புரிமைகளை அளிக்கிறது. ஸோ எந்த சட்டப்பிரிவு வந்து மாநில ஆளுநருக்கு சிறப்புரிமையை கொடுக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த சட்டப்பிரிவு அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிகல் 361 பிரிவு 1. ஸோ இதுதான் என்ன பண்ணுது, ஒரு மாநில ஆளுநருக்கு சிறப்புரிமை கொடுக்குது. அதாவது சிறப்புரிமை எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆளுநர் ஏதாவது ஒரு செயலை வந்து செய்கிறாரு அப்படின்னா, இல்லைன்னா அவர் வந்து அந்த அவர் செய்ய நினைக்கக்கூடிய அந்த செயலுக்கு நீதிமன்றத்துக்கு வந்து பதில் அளிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் வந்து இருக்காது. ஸோ அதுதான் அவருடைய சிறப்புரிமை. ஸோ அதற்கான ஆர்டிக்கல் என்னது? ஆர்டிக்கல் 361(1). நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் முதல்வர் ஆகும். காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவராக செயல்படுபவர் முதல்வர் ஆவார். ஸோ கரெக்டு தான், ரெண்டுமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க? ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் முதல்வர் ஆவார். ஸோ ஆளுநர் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதல்வரை வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஸோ அப்புறம் முதல்வரோட வழிகாட்டுதலின் பேரில் அவர் சொல்லக்கூடிய அந்த நபர்களை அமைச்சர்களாக யார் வந்து நியமனம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஸோ ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே உள்ள ஒரு பாலமாக யார் செயல்படுறா அப்படின்னு பார்த்தோம்னா முதல்வர் அவர்கள் வந்து செயல்படுறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாநில அமைச்சரவை குழுவுக்கு தலைவராக செயல்படுபவர். ஆமாம், ஒரு அமைச்சரவை குழு இருக்குன்னா அதற்கு தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதல்வர் அவர்கள் வந்து செயல்படுவார். ஸோ இதுதான் இதற்கான காரணமாக வந்து இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே காணப்படும் எச்சட்டப்பிரிவு மாநிலத்தின் ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது. ஸோ ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் இருக்கிறாங்க, ஒரு மாநிலம் அப்படி இல்லைன்னா இரண்டு வேறு மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநரை கூட நியமிக்கலாம். ஸோ அப்படி ஆளுநராக நியமிக்கக்கூடிய அந்த நபருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு வந்து தேவை அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ முதலமைச்சர் என்ன பண்ணுவார், அவருடைய அறிவுரையின் பேரில் அமைச்சரவை குழுவை வந்து பரிந்துரை செஞ்சு ஆளுநர் வந்து நியமிப்பார். ஸோ அப்படி அதற்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா 163. ஸோ இதன்படி தான் என்ன பண்ணுறாங்க, ஆளுநருக்கு வழிகாட்ட மற்றும் அறிவுரை கூற ஒரு அமைச்சரவை குழு தேவை என்று கூறுகிறது. அண்ட் then இங்கே ஆர்டிக்கல் 160 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநரோட செயல்பாடுகள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த செயல்பாடுகளை வந்து நிறைவேற்றுதல். ஸோ நிறைவேற்றுதல் பற்றி கூறக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் 160. அண்ட் 162 எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா மாநில சட்டமன்றத்திற்கு சட்டங்களை வந்து உருவாக்குவாங்க இல்லையா, ஸோ அந்த அதிகாரம் உள்ள விஷயங்களை பற்றி சொல்லக்கூடியது தான் எது அப்படின்னு பார்த்தோன்னா 162. அண்ட் ஆர்டிக்கல் 164 அப்படின்றது ஆளுநரை வந்து சிஎம் வந்து நியமிப்பாங்க. அதாவது ஆளுநரால் சிஎம் வந்து நியமிக்கப்படுகிறாரு. மற்ற அமைச்சர்கள் எல்லாருமே சிஎம்மோட ஆலோசனையின் பேரில் நியமிக்கப்படுவார். ஸோ அதை சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் 164. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்? ஸோ நிதி மசோதா அதாவது மணி பில், மணி பில்லுக்கான ஆர்டிக்கல் என்ன? 110. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை வந்து யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மாநிலம்னு எடுத்துக்கிட்டாலே யார் வருவா? ஆளுநர் தான் வருவாங்க. ஸோ ஆளுநரோட பரிந்துரையின் பேரில் தான் என்ன பண்ண முடியும், மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை வந்து அறிமுகப்படுத்த முடியும். ஸோ நிதி மசோதாவை சட்டப்பேரவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா சட்ட மேலவைக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி பண மசோதாவை நிராகரிக்கவோ அல்லது திருப்பவோ, அதாவது திருத்தவோ வந்து முடியாது. அண்ட் then இதுக்கு வந்து டைமிங் வந்து கொடுத்துருப்பாங்க, ஒரு 14 நாட்கள் வந்து டைமிங் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலத்தின் செயலாற்றும் அதிகாரங்கள் ஆளுநரிடம் இருக்கும் என கூறும் அரசமைப்பு விதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது ஒரு மாநிலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் செயலாற்றக்கூடிய அதிகாரங்கள் கொண்ட ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர். ஸோ இதை கூறக்கூடிய அரசமைப்பு விதி எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிகல் 154. ஸோ 154 தான் இந்த மாதிரி அதிகாரத்தை வந்து செயல்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய நபராக ஆளுநர் வந்து இருப்பாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணுது. அண்ட் then நீங்கள் பாருங்கள், ஆர்டிகல் 153 எதை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் வந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு தான் 153. அந்த 155 எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குடியரசுத் தலைவரால் ஆளுநர் வந்து நியமிக்கப்படுவாங்க இல்லையா, ஸோ அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் விதி 155. அண்ட் 156 எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநரோட பதவி காலம். ஸோ அவருடைய பதவி காலம் பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு சட்டப்பிரிவாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 156. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில ஆளுநர் பற்றி கீழ்கண்ட வாக்கியங்களில் எது எவை தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்துருக்காங்க, மாநில தலைமை வழக்கறிஞரை நியமிக்கிறார். ஸோ கரெக்டு தான், மாநில ஆளுநர் தான் என்ன பண்ணுவாங்க, ஒரு மாநிலத்தோட தலைமை வழக்கறிஞரை வந்து நியமிப்பாங்க. ஸோ இது கரெக்டாக இருக்குது. ஆப்ஷன் பி பாருங்க, மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிக்கிறார். ஆக்சுவலாக என்ன வரணும் இங்கே, மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவரே யாரு தான், ஆளுநர் தான் வந்து செயல்படுறாங்க. ஸோ இங்கே வந்து வேந்தரை நியமிக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் நம்மளுக்கு வந்து தப்பு. அண்ட் then option C பாருங்க, முதலமைச்சரை நியமிக்கிறார். ஸோ ஆளுநர் தான் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சரை வந்து நியமிக்கிறாரு. அதாவது ஒரு கட்சி வந்து தனிப்பெரும்பான்மை இல்லை அப்படின்ற வேலையில் அவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முதலமைச்சரை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. ஆப்ஷன் டி வந்து இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க, he appoints the state electioncommissioner. அதாவது ஸ்டேட்டோட எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர். மாநில தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் ஸோ ஆளுநர் தான். ஸோ ஆப்ஷன் டியும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் பி, மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தரை நியமிப்பவர் ஆளுநர் கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷன் பி மட்டும்தான் தவறாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம். ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. ஸோ கரெக்டு தான், ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரோட தலைமையின் கீழ் தான் இருக்குது. ஸோ இது கூற்று கரெக்டாக இருக்குது. காரணம் என்ன கொடுத்துருக்காங்க, தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே ஆளுநரை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஸோ ஆளுநரை வந்து யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காரணம் அப்படின்றது தப்பு. ஆளுநரை யார் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு 4 வேட்பாளர்களை கொண்ட ஒரு குழுவை வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த குழு தான் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த காரணம் அப்படின்றது தப்பாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் சி, ஏ சரி ஆனால் ஆர் தவறு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை, அதாவது பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. பொருள், அரசமைப்பு விதி எண். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஆளுநருக்கு உதவி மற்றும் ஆலோசனை கூறும் அமைச்சர் குழு. ஸோ ஆளுநருக்கு உதவி பண்ணணும் அண்ட் then ஆலோசனை கூறக்கூடிய அமைச்சரவை குழு. ஸோ அது எந்த ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் நம்பர் 163. ஸோ 4 தான் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு கனெக்ட் ஆகுது. அண்ட் then பாருங்கள், அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்கள். அமைச்சர்கள் தொடர்பான பிற அம்சங்களை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிக்கல் எதுன்னு பார்த்தோன்னா 164. மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல். ஸோ மாநில அரசாங்கத்தின் அலுவலை நடத்துதல் ஆர்டிக்கல் 166 தான் இதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அண்ட் then article 167 அப்படின்றது எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா மாநில ஆளுநருக்கு தகவல் தெரிவித்தல் உள்ளிட்ட முதலமைச்சரின் பணிகளை பற்றி சொல்லக்கூடியது 167. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option D 4123. Next question, பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஸோ கரெக்டு தான். ஆளுநரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரையில் பதவியில் தொடர்கிறார். ஸோ கரெக்டு தான். ஆளுநருக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து பணி நியமனம் வந்து செஞ்சு வைப்பாங்க. அவங்களோட பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5 ஆண்டுகள். ஸோ குடியரசுத் தலைவர் விருப்பப்படுற வரைக்குமே அவர் வந்து ஒரு மாநிலத்தோட ஆளுநராக வந்து செயல்படலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஆளுநரோட பதவிக்காலம் முடிவடைஞ்ச பிறகும் புதுசாக ஒருவர் வந்து ஆளுநராக பதவி ஏற்கக்கூடிய அந்த நிலைமை வரைக்கும் பதவியில் தொடரக்கூடிய ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநருக்கு வந்து இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்டான ஆன்சர். 1 மற்றும் 2 ஆகிய இரண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநில அரசு சேவை ஆணையத்தின் உறுப்பினர் யாரால் முறையே நியமிக்க மற்றும் நீக்க முடியும்? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? A member of a state public service commission can be appointed and removed by. So ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அந்த மெம்பரை வந்து யார் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவா அண்ட் யார் வந்து ரிமூவ் பண்ணுவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்பாயிண்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர் அவர்கள். ஸோ Governor தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அண்ட் குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ இதற்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் 316 படி ஆளுநர் வந்து இந்த மாதிரி ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட மெம்பரை வந்து நியமிக்கிறாரு. அண்ட் then நீக்கிறது குடியரசுத் தலைவர் அவர்கள். ஆர்டிக்கல் நம்பர் 317 படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ரிமூவ் பண்ணுறாங்க. கொஸ்டின், எந்த அரசியல் சட்ட விதிப்படி ஆளுநர் சட்டமன்றம் கூடாத போது இடைக்கால சட்டங்களை இயற்றலாம்? ஸோ அதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில சட்டமன்றம் வந்து கூடலை அப்படின்னா ஆளுநர் வந்து ஒரு ஆர்டிக்கல் படி இடைக்கால சட்டங்களை வந்து இயற்றலாம். ஸோ அதுக்கு வந்து அதிகாரம் அளிக்கக்கூடிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தோன்னா விதி 213. ஸோ இதன்படி அவர் வந்து சட்டமன்றம் கூடாத போது கூட இடைக்கால சட்டங்களை வந்து இயற்றலாம். 356 எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா மாநில அவசர நிலை.
360 அப்படின்றது நிதி அவசர நிலை. அண்ட் then 352 அப்படின்றது தேசிய அவசர நிலை. ஸோ இந்த மூன்றும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், 153 விதி 153 எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா ஆளுநர் நியமனம் பற்றி சொல்லுது. அண்ட் 163 அப்படின்றது ஆளுநருக்கு ஆலோசனை மற்றும் உதவக்கூடிய முதலமைச்சரை கொண்ட ஒரு அமைச்சரவை குழு பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தோம்னா 163. ஸோ இந்த வீடியோவில் பாலிட்டியில் Governor பற்றி Previous year Questions வந்து பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உஸ்தாதியன் அகாடமிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.